காலை வணக்கம். சூரியன் போர்வையை சுருட்டி எழுந்தாச்சு. பால்கவர் நாளிதழ் வாசலில் வந்தாச்சு. கடமைக்கு உங்களை கடிகாரம் அழைத்தாச்சு. ஆரம்பமாகட்டும் ஆனந்த காலையே வாழ்த்தினோம் வாருங்கள்.
கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 24/4/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் புதன். வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். குரோதி வருடம் சித்திரை மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை. பௌர்ணமி அதிகாலை 5:54 வரை, பின் தேய்பிறை பிரதமை. இன்று முழுவதும் சுவாதி நட்சத்திரம். சேஷம் 1.25 நாளிகைக்கு. சித்த யோகம். இன்று திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் காலை வண்டியூரில் சேஷவாகனத்தில் தேனூர் மண்டபம் எழுந்தருளி பகல் கருடரூடராய் மண்டூக மகரிஷிக்கு மோட்சம் அருளல். இரவு ராமராயர் மண்டபத்தில் தசாவதார காட்சி. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, இரவு 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். திதி பிரதமை. இன்றைய சூரிய உதயம் காலை 5:59. இன்றைய லக்னம் மேச லக்னம். இருப்பு 2 நாளிகை 50 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய பாட்டி வைத்தியம். தினமும் அன்னாச்சி பழம் சாப்பிட்டு வர வெள்ளைப்படுதல் குணமாகும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் வெற்றி, ரிஷபம் ஆதரவு, மிதுனம் சாந்தம், கடகம் நட்பு, சிம்மம் நன்மை, கன்னி போட்டி, துலாம் முயற்சி, விருட்சகம் கவலை, தனுசு பயம், மகரம் மகிழ்ச்சி, கும்பம் பொறுமை, மீனம் பெருமை.